கோவில்பட்டி அருகே வாகைத்தவு கிராமத்தில் பயணிகள் நிழற்குடையை திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தார் உள்ள வாகைத்தவு கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் பயணிகள் நிழற்குடை கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதன்படி மாவட்ட கவுன்சிலர் நிதியில் இருந்து ரூபாய் 6.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாய் கட்டி முடிக்கப்பட்ட பயணிகள் நிழற்குடை திறப்பு விழா நடைபெற்றது. திமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
இந்த மாவட்டம் முழுவதும் அவர் நின்ன தொகுதிகள் பூராமே இந்த கட்டடம் தண்ணி போய் இந்த ஊருக்கே ரத்த.